வந்தே மாதரம். இது வந்து 30/11/2022 துக்ளக் இதழ். அதில் வந்து ஒரு முக்கியமான சமாச்சாரம் இருக்குது, மிக மிக முக்கியமான சமாச்சாரம். இப்போ வந்து எடிட்டர் வந்து குருமூர்த்தி. நம்ம குருமூர்த்தி இப்போது அண்ணாமலைக்கு ஓகே சொல்லிட்டார். அவர் தான் அண்ணாமலை தான் அப்படின்னு சொல்லி நேற்று நடந்த ஆண்டு விழாவில் சொல்லிட்டாராம் அவர். சோனியா எல்டிடி அதிலே தலையங்கம், எச்சரிக்கை தலையங்கம் போட்டு சோனியா எல்டிடி தொடர்பு, திமுக காங்கிரஸ் கூட்டணி சகிக்க முடியாத கொடுமையான படுகொலையை சகிக்கும் அரசியல் சூழல் தமிழகத்தில் உருவாக காரணங்கள் இரண்டு. ஒன்று, கொலையாளிகள் 4 பேரை தூக்கிலிட வேண்டாம் என்று ஜனாதிபதி ஆர்.கே. நாராயணனிடம் சோனியா கூறியது. இரண்டு, ராஜீவ் படுகொலை திமுக உடந்தை என்று 1991 குற்றம் சாட்டிய சோனியா தானே நகர்ந்து 2004 திமுகவுடன் கூட்டணி சேர்ந்தது. அதற்காக திரைமறைவுக்கு பின் சோனியா செய்த நபர்கள் அதிர்ச்சியானவை. பிப்ரவரி 2004 சோனியா கோவா காங்கிரஸ் தலைவர் எடுவார்டோ பலேரோவை கிளிநொச்சிக்கு அனுப்பி ராஜீவ் கொலையின் முதல் குற்றவாளியான எல்டிடிஇ தலைவர் பிரபாகரனை தொடர்பு கொண்டார். அதே நேரம் லண்டன் எல்டிடிஇ பிரதிநிதி ஆண்டன் பாலசிங்கத்தை சோனியாவின் தாயார் பவுலோ மைனோ சந்தித்தார். இந்த விவரங்களை கூறி அவர்கள் உதவியுடன் தான் திமுகவுடன் கூட்டணி அமைத்தார் சோனியா என்று பகிரங்கமாக தலையங்கம் எழுதியது இலங்கை பத்திரிகையான ஐலாண்டு. பிரபாகரன் சந்திப்பு செய்தியை சோனியா மறுக்கவில்லை, பலோரா மழுப்பினார். பாலசிங்கத்தை சந்தித்ததை சோனியா அம்மா மறுக்கவே இல்லை. மர்மமான திரைமறைவு நபர்கள் காரணமான உருவான காங்கிரஸ் திமுக கூட்டணி தான் ராஜீவ் படுகொலையால் தமிழகத்தில் உருவான கடும் எல்டிடிஇ அப்படின்னு எழுதியிருக்காரு குருமூர்த்தி. இன்னொரு விஷயத்தையும் சொல்லினேன் நான் உங்கள்கிட்ட. 2003 பாராளுமன்றத்தில் வாஜ்பாய் கவர்மெண்ட்டை நடத்த விடாமல் காங்கிரஸ்காரங்க கலாட்டா பண்ணுறாங்க. டெய்லி வச்சு வச்சு வைக்கிறாங்க. என்ன விஷயம் தெரில. இந்த கட்சி இதாக கார்கில் யுத்தமாக ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு பிரச்சனை இல்லை, தள்ளி வச்சுக்கிட்டு நான் மறந்து போச்சு எனக்கு. அப்புறம் இந்த ராஜீவ்காந்தி கேஸில் நான் லூஸ் மாதிரி எப்போ இதாக பண்ணிகிட்டே இருப்பேன்ல. அப்போ என் நண்பன் சமீபத்தில் காலமான ஆடிட்டர் சிவகுமார்கிட்ட போய், டேய் நான் குருமூர்த்தியை பார்க்கணும்டா, குருமூர்த்தியை பார்த்தா எனக்கு கொஞ்சம் அந்த பாராளுமன்றத்தை கரெக்டாக பண்ண நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்லி நான் அவன்கிட்ட கேட்டேன். உடனே அவன் ஃபோன் பண்ணி குருமூர்த்திக்கிட்ட, இந்த மாதிரி என் ஃப்ரெண்டு மோகன்ராஜ் உங்களை பார்க்கணுங்கிறான், நீங்கள் வந்து இப்போ அவனை பாருங்கள் அப்படின்னோடனே சரி நான் போனேன் அவர் வீட்டுக்கு. மேலே அப்புறம் தான் வீடு, அவர் வீடு போனேன். வாங்க வாங்க, என்ன பிஜேபியில் சேர வந்துருக்கீங்களா அப்படின்னாரு. நான் பிஜேபியிலாம் சேர வரலாங்க, இந்த மாதிரி ராஜீவ்காந்தி கேஸ் இவ்வளோ சொதப்பிக்கிட்டு இருக்காங்க, அதுதான் இப்போ பாராளுமன்றத்தை நடத்த விடாமல் நிறுத்திட்டு இருக்கானுங்க. நான் சொன்னதை எனக்காக நீங்கள் ஒரே ஒரு காரியம் பண்ணுங்கள், டெல்லியிலேருந்து ஒரு சீனியர் அட்வொகேட் இங்கே வர மெட்ராஸுக்கு வர சொல்லுங்கள், அவர் ஏர்போர்ட்டில் வச்சு, டெல்லி ஏர்போர்ட்டில் வச்சு ஒரு பேட்டி எடுக்க சொல்லுங்கள், எங்கே போகிறீங்கன்னு கேட்க சொல்லுங்கள், இந்த மாதிரி மோகன்ராஜை பார்க்க போகிறேன், மோகன்ராஜ் விஷயமா ஒரு கேஸ் ஒன்று போட போகிறேன் ஹைகோர்ட்டில், அதுக்காக அப்படின்னு சொல்லி அவர் பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்க சொல்லுங்கள். உடனே காங்கிரஸ்காரன் அப்படியே பம்மிடுவான். உடனே இந்திரா கட்சிக்காரன்லாம் பூரா பம்மிடுவான், சோனியா கட்சிக்காரன் பம்மிடுவான், ஒரு பேர் தகராறு பண்ண மாட்டான். அது பண்ணுங்க சார் அப்படின்னு அவர் பேசிகிட்டே இருக்கும்போது திடீர்னு அவங்க மிஸ்ஸஸ் வந்து, ஏங்க வாஜ்பாய் பிரைம் மினிஸ்டர் லைனில் இருக்காருங்க அப்படின்னாங்க.
ஒன்றா அவர் போய் பேசினார் பிரைம் மினிஸ்டர்கிட்ட. போய் பேசிட்டு கால் மணி நேரம் பேசிட்டு அப்புறம் வெளியே வந்தார் சிரிச்சுட்டே. அவர் பிரைம் மினிஸ்டர் தான் மோகன்ராஜ் பேசினேன் அப்படின்னாரு. அப்போ என்ன பண்ணியிருக்கணும் அவர்? நான் சொன்னதை சொல்லியிருக்கணும். அதுக்கப்புறம் 2004ல் அந்த ஃபலேரோ அப்படிங்கிற ஆள் போய் பிரபாகரனை சந்தித்தது, பிப்ரவரி மாதமே சந்திச்சிருக்காரு. வாஜ்பாய் கவர்மெண்ட்டு காலியானது 2004 தேர்தல் தான் இதெல்லாம். அப்போ வந்து வாஜ்பாய் கவர்மெண்ட் தான் இருந்தது. அப்போது உளவு பிரிவுக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஒன்றா உளவு பிரிவு என்ன பண்ணியிருக்கணும்? அப்போ ராஜீவ்காந்தி பறந்துபட்ட சதியை விசாரிக்கிற மல்டி MDMA கிட்ட சொல்லி விசாரித்து, அது ஏன் அந்த ஆள் போனார் ஃபலேரோ, அவரை கூப்பிட்டு விசாரியா அப்படின்னு சொல்லி வாஜ்பாய் சொல்லியிருக்கணும். வாஜ்பாய். ஆனால் அண்ணன் வாஜ்பாய் சொல்லலை. இப்போ பயங்கரமான உலகமே போற்று மோடி சோனியா கிட்ட வாடகை வாங்காமல் முழிச்சிக்கிட்டு இருக்காரு. எதுக்காக சொல்கிறேன்னா, குருமூர்த்தி வந்து சொன்னதுனால, அண்ணா சர்டிஃபிகேட் கொடுக்குறதுனால அண்ணாமலை ஒன்றும் கிழிக்க முடியாது. அண்ணாமலை கிட்ட தயவுசெய்து வேதாரண்யம் வேதபுரீஸ்வரர் கோயிலில் எவ்வளோ கோயிலுக்கு எவ்வளோ சொத்து அப்படின்னு டக்குன்னு யாராவது ரிப்போர்ட்டர் கேளுங்க, அவர் முழிப்பார் அப்படியே. 2500 ஏக்கர் இருக்குன்னு சொல்லி மறுப்பி அப்புறம் அதை வாபஸ் வாங்கிட்டார். அதனால் அண்ணாமலைகிட்ட கேளுங்க, வெங்கீஸ்வரர் கோயில் இந்த சாரி வடபழனி வேதாரண்யம் வேதபுரீஸ்வரர் கோயிலுக்கு எவ்வளோ சொத்து இருக்குங்கிறத அவர்கிட்ட கேளுங்க. சரிதானா? குருமூர்த்தி சர்டிஃபிகேட் கொடுத்து அண்ணாமலை எல்லாம் சிஎம் ஆகிறதுக்கு காமராஜ் தொண்டர்கள் நாங்கள் ரொம்ப காலமாக போராடிக்கிட்டு இருக்கோம். காமராஜ் தொண்டர்கள் ஜனதா பரிவார்னு ஒன்று இருந்துக்கிட்டு இருக்குது. திமுக அதிமுகவுக்கு மாற்று ஜனதா பரிவார் தான், பாஜக கிடையாது கிடையாது. ஜெய்ஹிந்த்.